Reports Now நேயர்களுக்கு வணக்கம். மத்திய அரசு 2026 2027 இந்த பட்ஜெட் காலகட்டத்தில் பல புதிய விஷயங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. பல புதிய மாற்றங்களை வந்து கொண்டு வராங்க. அதில் ரொம்ப நுண்ணிப்பாக ரொம்ப நுணுக்கமாக பல விஷயங்களை வந்து செஞ்சுருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா மருத்துவத்துறை, அதுக்கப்புறம் நம்மளுடைய உள்கட்டமைப்பு, அதுக்கப்புறம் செமிகண்டக்டர்ஸ், இந்த மாதிரி டிவைசஸ்லாம் பல விஷயங்களில் பல கவனங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரியான முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம எடுத்துட்டோம்னா சுகாதாரம் மற்றும் இணை மருத்துவ திறன் மேம்படுத்துதல், இந்த மாதிரி விஷயங்களில் மத்திய அரசு ரொம்ப நுட்பமாக உள்ளே இறங்கி பல விஷயங்களை ஆராய்ந்து அதுக்கான திட்டங்களை வந்து தீட்டியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த சுகாதாரத்துறை அப்படின்றது ரொம்ப அவசியமானது, இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்குது. நம்ம நாட்டில் 140 கோடி மக்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த எல்லா மக்களுக்கும் அவங்களுடைய ஆரோக்கியம், அதன் சார்ந்து இயங்கக்கூடிய இந்த மருத்துவத்துறை வந்து ரொம்ப சீராக இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ மக்கள் தொகையை வந்து நம்மளால் பார்த்துக்க முடியும் அப்படின்றதுல மத்திய அரசு ரொம்ப கவனம் செலுத்துது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே மருத்துவர்களுக்கு மருத்துவம்னு ஒரு படிப்பு இருக்குது, 5 ஆண்டுகள் இருக்குது. அதுக்கப்புறம் செவிலியர் அப்படின்னு ஒரு படிப்பு இருக்குது. இது வந்து மருத்துவர்களுக்கு உதவி பண்ணக்கூடிய துறையாக இன்னொன்று இருக்குது. இது போக ஃபார்மசி டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. இது போக இப்போ புதுசாக வளர்ந்து வரக்கூடிய இந்த தொழில்நுட்பங்கள்ல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, புதிய புதிய திறனோட பல பேர் வந்து வேலைக்கு ஆள் தேவைப்படுறாங்க. உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரேடியாலஜி, அப்புறம் ஹாஸ்பிட்டலில் இந்த எக்ஸ்ரே ஸ்கேன் எடுக்கக்கூடியவங்க, அதே மாதிரி இந்த பிளட் டெஸ்ட் எடுக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி மருத்துவம் சார்ந்து பெரிய லெவலில் படிப்புன்னு இல்லாமல் இதுக்கான சில திறன்கள் அப்படின்றது தேவைப்படுது. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மத்திய அரசு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க. இதில் கிராமப்புறங்களில் சின்ன சின்ன டவுன்ஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு இதில் பயிற்சி கொடுத்து அந்தந்த கிராமப்புறங்களில் இந்த திறன் பெற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு, அதே மாதிரி தொழில் அங்கே சின்ன சின்னதாக இப்போ ஒரு ஸ்கேன் சென்டரு, ஒரு அனஸ்தீசியா அசிஸ்டண்ட்டாக ஒருத்தர் இருக்கலாம், அதே மாதிரி ஒரு ரேடியாலஜி நிபுணத்துவம் பெற்ற ஒருத்தராக இருக்கலாம். இந்த மாதிரி மருத்துவராக இல்லாமல் செவிலியராக இல்லாமல் ரெண்டுக்கும் தாண்டி இன்னொன்று ஒன்று ஒரு டெக்னீஷியன்ஸாக அவங்க இந்த மருத்துவத்துறைக்கு வந்து பெரிய சேவை பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இது மூலிமா மருத்துவ சேவை அப்படின்றது எல்லா கிராமப்புறங்கள்லையும் எல்லா சின்ன சின்ன டவுன்ஸ்லேயும் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பெருகும். இப்போ ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு ஆப்ரேஷன்ஸு, ஒரு முக்கியமான ஒரு சஜஷன் எடுக்கணும்னா நகர்ப்புறங்களை நோக்கி தான் மக்கள் வராங்க. ஆனால் இந்த நிலைமை அப்படின்றது மாதிரி கிராமப்புறங்கள்லேயே இந்த சேவைகள் ரொம்ப எளிதாக கிடைக்கிற வகையில் தான் மத்திய அரசு திட்டம் தீட்டியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா இளைஞர்கள், பெண்கள் இந்த திறனை மேம்படுத்துறது மூலிமா அவங்க அவங்க சொந்த ஊர்லேயே உட்காந்து இந்த தொழில் இதில் ஒரு தொழில் வேலைக்கு போகிறதோ இல்லை ஒரு தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது மூலிமா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் மேம்படும், கிராமப்புறங்கள்லேயே மக்கள் வாழ்வதற்கான சூழ்நிலை ஏற்படும். அவங்க இந்த தொழிலை தாண்டி கிராமப்புறங்கள்லேயே இன்னும் விவசாயம் மற்ற விஷயங்களையும் கவனம் செலுத்துறதுக்கு வாய்ப்புகள் வந்து பெருகும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஹைடெக் ஆன விஷயங்கள்ல மத்திய அரசு பெரிய லெவலில் கவனம் செலுத்துது. குறிப்பாக நம்ம ரேர் எர்த் மினரல்ஸை வந்து மைன் பண்ணி எடுக்கிறது. நம்ம நாட்டில் நிறையா மைனிங் செக்டார்ஸ் இருக்குது. இது மூலியமாக நம்ம வந்து நிறையா தாது பொருட்களை வந்து நமக்கு மூலப்பொருட்கள் அப்படின்றது தேவைப்படுது. பல இண்டஸ்ட்ரீஸுக்கு நம்மளுடைய மூலப்பொருட்கள் வந்து தேவைப்படுது. ஸோ இதை எடுக்கிறதுக்கு மத்திய அரசு கவனம் செலுத்துது. கூடுதலாக சொல்லணும்னா இந்த செமிகண்டக்டர் டிவைஸ், இன்றைக்கி செல்ஃபோன் இல்லாதவங்களே இல்லை அப்படின்ற அளவுக்கு நாடு மாறிக்கிட்டே வருது. அதில் மூலப்பொருளாக இருக்கக்கூடிய சிப்புக்கு நிறையா செமிகண்டக்டர்ஸ் வந்து தேவைப்படுது. நம்மளுடைய பக்கத்து நாடான சீனா, தாய்வான், அதுக்கப்புறம் இந்தோனேஷியா, அதுக்கப்புறம் கொரியா, இந்த மாதிரி நாடுகள் இந்த சிப் மேனுஃபேக்சரிங்கில் பெரிய லெவலில் வளர்ந்துருக்கு. இந்தியா இன்னும் அதில் ஒரு பெரிய வளர்ச்சி அப்படின்றது அவங்களோட ஒப்பிடும்போது இல்லாத நிலைமை இருக்குது. ஸோ அதை முன்னிட்டு இந்த செமிகண்டக்டர் டிவைஸ் 2.0 அப்படின்னு ஒரு திட்டத்துக்கு கீழே அஸ்வினி வைஷ்ணவ் வந்து மத்திய அமைச்சராக இருக்கார். பல புதிய டெக்னாலஜிஸை இந்தியாவுக்குள்ளார கொண்டு வராங்க. இந்தியாவிலேயே ஓன் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங், அதை சார்ந்து நம்ம ஊர்லேயே செல்ஃபோன்ஸு, இன்னும் பல எலக்ட்ரானிக்கல் கருவிகளை இந்தியாவிலேயே மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான கட்டமைப்பை உருவாக்குறதுல மத்திய அரசு வந்து கவனம் செலுத்திட்டு இருக்கு. இந்த அதிநவீன கட்டமைப்பில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ், அதுக்கப்புறம் இந்த செமிகண்டக்டர் டிவைசஸ், அதுக்கப்புறம் இந்த ஏஐ மாதிரியான டெக்னாலஜிஸ்லாம் இந்தியாவில் வேணும், நம்ம நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் உலகத்திற்கே வழிகாட்டுற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு கூடுதலாக கவனம் செலுத்திட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ இந்த செக்டார், அதாவது சிறு குறு தொழில் செய்பவர்களுக்கு நிதி ஆதாரம் வழங்குறதுல மத்திய அரசு வந்து எப்பயுமே முனைப்பு காட்டிட்டு வருது. இந்த பட்ஜெட்லேயே அதுக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ரன்னிங்கில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலில் அவங்களுடைய பண பரிவர்த்தனையை பொறுத்து மேலும் அவர்களுக்கான நிதி வழங்குறது, அவங்களுக்கான கடன் கொடுக்கறது, சிங்கிள் விண்டோ சிஸ்டமில் அவங்களுக்கான எலிஜிபிலிட்டியை செக் பண்ணி டைரெக்டாக நிதி ஆதாரங்கள் வழங்குதுன்னு சொல்லி பல விஷயங்களை இந்த மைக்ரோ ஃபினான்சிங் செக்டார்ஸில் வந்து மத்திய அரசு கவனம் செலுத்திட்டு வராங்க. ஏன்னா இந்த மைக்ரோ ஃபினான்சிங் செக்டார் இன்றைக்கி சின்ன கம்பெனியாக ஒரு 10 பேர் 20 பேர் வச்சு வளர்ந்துட்டு இருக்க கம்பெனி தான் நாளைக்கு ஒரு யூனிகார்ன் கம்பெனியாக மாறி பல லட்சக்கணக்கான பேர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கக்கூடியதாகவும் பல பேருக்கு திறனை மேம்படுத்தக்கூடிய நிறுவனங்களாகவும் இந்த சிறு குறு தொழில்கள் தான் வந்து வரப்போகுது அப்படிங்கிறத கவனித்து எதிர்காலத்தின் நலனை நோக்கி இந்த எம்எஸ்எம்இல இருக்கக்கூடிய செக்டார்ஸை மத்திய அரசு வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டு வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாட்டுடைய உட்கட்டமைப்பு அப்படின்றது ரொம்ப அவசியம். ஏன்னா நிறையா தொழில் தொடங்குறோம், நிறையா பேர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க, நிறைய பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னாலும் சரக்கை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்துறது, இல்லை நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றதுக்கான உட்கட்டமைப்பு அப்படின்றது ரொம்ப அவசியம். இல்லைன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் திருப்பூரில் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்றது இருக்கும். அதுக்கு தேவையான மூலக்கூறுகளான இந்த நூலாக இருக்கட்டும், இல்லாட்டி பஞ்சாக இருக்கட்டும், வேறு வேறு இடத்துலேருந்து கிடைக்குது. இந்த திருப்பூருக்கு இதெல்லாம் வந்து சேர்றதுக்கு ரொம்ப டிலே ஆச்சுன்னா மற்ற நாடுகள் நம்மளோட ரொம்ப ஹெவியான காம்படிஷன்ஸில் இருக்காங்க. அவங்க பொருளை இன்னும் தரமாக இன்னும் வேகமாக கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தாங்கன்னா இந்தியா வந்து அந்த காம்படிஷனில் இருக்கவே முடியாது. ஸோ அதை போக்குறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா உட்கட்டமைப்பு அப்படின்றது இருக்கணும். எல்லா ஹார்பர்ஸை நோக்கியும் நல்ல தரமான ரோடுகள் இருக்கணும். அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸை நோக்கி தரமான ரோடுகள் இருக்கணும். ஸோ இது மூலியமாக நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு ஏதுவான ஒரு சூழ்நிலை இந்தியாவில் வந்து அமைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான நகரங்களுக்கு வேகமாக நகரத்துக்கு ஹை ஸ்பீட் ரயில்ஸ் வந்து உருவாக்குறதுக்கான வேலைகளை ஈடுபடுறாங்க. சென்னை டு பெங்களூர், அதே மாதிரி சென்னை டு ஹைதராபாத் போன்ற இடங்கள்ல ஹை ஸ்பீட் ரயில்ஸ் வந்து உருவாக்குறதுக்கான திட்டங்களை மத்திய அரசு உருவாக்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பிரஸ் ஹைவேஸும் மத்திய அரசு வந்து Chennai to Bangalore, Chennai to Hyderabad, Chennai to Pune இந்த மாதிரி பல நகரங்களுக்கு மத்திய அரசு வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. கூடுதலாக ஒரே நகரத்துக்குள்ளார வேகமாக ட்ராவல் பண்ணுறதுக்கான மெட்ரோ ரயில், அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் BRTS மாதிரியான விஷயங்கள்லாம் மத்திய அரசு வந்து வழிகாட்டுதல் வழங்கிட்டு இருக்காங்க. இது மூலயமா ஒரு சென்னை மாதிரி வளர்ந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டி, கோயம்புத்தூர் மாதிரி வளரக்கூடிய நகரங்களில் என்ன மாதிரி திட்டங்கள் வேணும் அப்படிங்கிறதையும் மத்திய அரசு கவனித்து அந்தந்த இடத்துக்கு தேவையான விஷயங்களை வந்து பரிந்துரை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான நிதி ஆதாரங்களையும் வழங்கிட்டு வராங்க அப்படின்றத நம்ம கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சென்னை மெட்ரோக்கு மட்டும் மத்திய அரசு கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய் நிதி வழங்கியிருக்காங்க. மேலும் வெளிநாடுகள் வந்து கடன் வாங்குறதுக்கு மத்திய அரசு பெரிய அளவில் உதவி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி உட்கட்டமைப்பை உருவாக்குறதுல மத்திய அரசு மிகவும் கவனம் செலுத்திட்டு வருது. இறுதியாக சொல்லணும் அப்படின்னா இந்த பட்ஜெட் அப்படின்றது வெறும் மேன்போக்கா இந்தியாவுடைய வரவு செலவு கணக்குகளை மட்டும் சொல்லாமல் எதிர்கால நலன்களையும் உள்ளடக்கி ரொம்ப நுட்பமாக துறை வாரியாக அந்தந்த துறைக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்களையும் கூர்ந்து கவனித்து அதில் என்னென்ன மேம்படுத்த முடியுங்கிறதையும் பிளான் பண்ணி தான் இந்த பட்ஜெட்ன்றதை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது மூலியமாக இந்தியா பார்த்தீங்கன்னா இன்னும் 2047 விக்ஷித் பாரத், அதாவது வளர்ந்த பாரதமாக மாறும் அப்படின்னு பிரதமர் போகிற இடங்கள்லாம் சொல்றாரு.
ये बजट वर्तमान के सपनों को साकार करता है और भारत के उज्जवल भविष्य की नींव को सशक्त करता है। ये बजट 2047 के विकसित भारत की हमारी ऊंची उड़ान का मजबूत आधार है। साथियों, आज भारत जिस रिफॉर्म एक्सप्रेस पर सवार है, इस बजट से उसे नई ऊर्जा, नई गति मिलेगी। जो पाथ ब्रेकिंग रिफॉर्म्स किए गए हैं, वो एस्पिरेशन से भरे हुए भारत के साहसिक, टैलेंटेड युवाओं को उड़ने के लिए खुला आसमान देते हैं।
அந்த கனவை நோக்கி இந்த திட்டங்கள்லாம் எல்லாமே அதுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு எல்லார் மாதிரி நானும் எதிர்பார்க்குறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.